நண்பர்களே, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஸ்நாக்ஸு செய்கிறாங்க. இந்த ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏதாவது நம்மளுக்கு சுவையான ஸ்நாக்ஸாக தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸு செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.
பஜ்ஜி
வாங்க,
அதே வந்து போட்டு இப்போ வேலை
எங்கள் ஊர் ரேஷன் கடையில் வாங்கின இந்த எண்ணெயை முறிக்கிறோம் பாருங்கள். முறிச்சிட்டு தான் நாங்கள் வந்து இதில் வந்து பலகாரமே எதை செஞ்சாலும் செய்வோம். இல்லைன்னு வச்சுக்க அதில் உள்ள கொலஸ்ட்ரால்லாம் நம்மளை வந்து தொல்லை பண்ணணுன்ட்டு. நீங்களும் அந்த மாதிரி புளியை போட்டு முறிச்சிங்க. தெரியுது தெரியுது. கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ளே இந்த சமையலை நம்ம ரெடி பண்ணோம் சீக்கிரம்.
அதுக்கு தான் ரெடி பண்ணுறேங்க.
ஏன்னா இந்த நான் எங்கள் ஊர் கோயிலில் வேறு திருவிழா வேறையாச்சா, இந்த திருவிழாவுக்கு வேறு ரேடியோவை போட்டு விட்டுட்றாங்க. அதனால் வந்து நம்ம அந்த சத்தம் நம்மளுக்கும் காதில் விடாது. நான் பேசுகிறதே எங்கள் வீடியோவுக்கு சத்தமாக கேட்காது. அதனால் வாங்க, என்ன சமையல்னு என்ன ஸ்நாக்ஸு செய்கிறாங்கன்னு பார்க்க வாங்க.
வாங்க, நம்ம இன்னைக்கு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பச்சி சுட்டு கொடுப்போம்.
இந்த சாயந்தர நேரத்தில் பசங்களுக்கு ஏதாவது பள்ளிக்கூடம் போய் வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
என்ன காஞ்சிருக்குன்னு பார்ப்போம்.
எண்ணெய் காஞ்சிட்டு தான் என்னென்னு பார்த்துரும்.
காஞ்சிட்டு காஞ்சி கொண்டே இருக்கிறது.
இன்னும் சரியாக காயில் ஏற்றுக்கு இந்த எண்ணெய். அதனால தான் வந்து இந்த மாவு போட்டதுமே ஒரு பொறி வரவே இல்லை. பாருங்கள், அப்படியே செவனேன்னு கிடக்கு பாருங்கள் அந்த மாவு. நாங்கள் வந்து இந்த விறகு அடுப்பில் தாங்க இப்போல்லாம் வந்து சமையல் பண்ணுறோம்.
இங்கே பாருங்க, பஜ்ஜி மிளகாய் எங்கள் வீட்டு செடியில் காய்ச்ச பஜ்ஜி மிளகாய். இதை நான் அரிஞ்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம், துண்டு துண்டாக அரிஞ்சு தாங்க காட்டுறாங்க.
பாருங்க,
ஏன்னா முழுசாக காட்டினா சரி வராதில்ல, அதனால தான் துண்டு துண்டாக அரிஞ்சு காட்டுறாங்க.
அரிஞ்சிட்டோம். எங்கள் செடியில் காய்ச்சது
ஏன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாங்கள் மிளகா போட்டிருந்தோம். அது ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. பாருங்க. சரி வாங்க, நம்ம இந்த பச்சையை சுடுவோம்.
பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுது, எண்ணெய் சூடாயிட்டுது.
இப்போ தான் லைட்டாக சூடு ஏறிருக்குன்னு நினைக்கிறேன். பச்சி எப்படி அப்படியே உப்பி உப்பி வருது பாருங்க வயிறை. பச்சி சாப்பிட்றதுக்காக எங்கள் ஆள்லாம் வந்து ஸ்டாண்டு போட்டு உக்காந்துட்டாரு பாருங்க. அடுப்பு ஓரம் இங்கே ஒரு ஆள் உக்காந்துருக்கா, இங்கே ஒரு ஆள் உக்காந்துருக்கு பாருங்க. இன்னொரு ஆள் வந்து எழுதி கொண்டு இருக்கிறாங்க அவங்க. இந்த பச்சையை வந்து சாப்பிட்டா தான் வந்து இந்த சாயந்தர வேலையில் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் அந்த பசங்களுக்கெல்லாம். மிளகா பச்சி, அப்புறம் என்ன பச்சி, வாழைக்காய் பச்சி, உருளைக்கிழங்கு பச்சி.
வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி மூணுமே போடுறோம்.
வாங்க பஜ்ஜி சாப்பிடும் நண்பர்களே, உறவுகளே.
ஏன்னு சொல்றியா?
இந்த பச்சியை ஒரு திருப்பு திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா
ரெண்டு பக்கமும்
அருமையாக வெந்து வரும் சீக்கிரம். இல்லைன்னா இந்த நம்ம வானலில் ஊற்றிருக்கிற எண்ணெய் பூரா கட கடக்கன்னு குடிச்சிட்டு வருங்க இந்த பஜ்ஜி ஐட்டம்லாம். அதே போல் அந்த பஜ்ஜி சொல்கிறீங்கன்னா சோடாப்பு அப்படிலாம் போட்டு சாப்பிடாதீங்க. நாங்கள் அந்த பஜ்ஜி சுடுற டைம் பார்த்தாங்க மழை வர்ற மாதிரியே ஒரு மேகம்லாம் கருமையாக வருது பாருங்கள். எப்படி வருது பாருங்கள், கண்ணுக்கரியேன்னு தெரியுதா உங்களுக்கு? ஆமாம், மழை வர்ற மாதிரியே இருக்குது. அதனால் வந்து நாங்கள் அந்த பஜ்ஜியை
வாங்க பஜ்ஜி சாப்பிடுவோம். வாங்க.
நான் இப்போ இன்னைக்கு பஜ்ஜி சுடுறோம், பஜ்ஜி சாப்பிட போகிறோம். வாங்க.
எடுப்போம் பஜ்ஜி.
வேலைக்கார பிள்ளையே இதாங்க எங்கள் வீட்டில். பஜ்ஜி வந்து பஜ்ஜிங்க எடுத்து சாப்பிட வேண்டியதான் இனிமே. வாங்க பஜ்ஜி சாப்பிடும் நண்பர்களே, உறவுகளே, அனைவரும் வாங்க.
நீ எல்லாத்தையும் தொட்டு சாப்பிடலாம். நம்ம சட்னி என்ன செய்யல, ஆனால் அதுக்கிட்டுமே பசிக்குது.
இந்த வாய் தான் பஜ்ஜி சாப்பிட்ற வாய். பஜ்ஜி எப்படி சாப்பிட்றாரு பாருங்க எங்கள் வீட்டு சின்னவர். சரி,
சூப்பருங்க, சூப்பர்
சூப்பரா.
சூப்பருங்க. எங்கள் அம்மா எது செஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.